Mercury viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா வள்ளியூருக்குள்ள ஒரு கிராமம். இந்த கிராமத்துல உள்ள ஒரு தாத்தா வந்துட்டு இந்த பதனி இறக்கிறதா வந்து சொன்னாங்க. அவரை தான் நம்ம பார்க்க போறோம். பதனி எப்படி இருக்கும், டேஸ்ட் எதுவுமே தெரியாது. ஆனா அது இறக்குறது எப்படி இருக்கும்னு கூட தெரியாத, பதனினா என்னன்னே தெரியாது. ஆனா அவங்க எப்படி இறக்குறாங்க, அதை எப்படி ப்ராசஸ் பண்றாங்க, எப்படி அவங்க இருக்காங்க, அது எவ்வளவு நாளைக்கு ஒரு தாட்டி வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அந்த தாத்தாட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இங்க இருந்து நம்ம உள்ள ரொம்ப தூரம் போகணும்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டு அந்த தாத்தாவை பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பெருசா வண்டி எல்லாம் எதுவும் வர மாதிரி இல்ல. ஒரு குட்டி ஆள் ஒருத்தவங்க இல்ல ரெண்டு பேர் நடக்கிற மாதிரி தான் ரோடு. ரோடு இல்ல, இது ஒரு மண் தடம். பயங்கரம்னா பயங்கரம், அப்படி ஒரு பயங்கரமா இருக்கே. ஆண்டவா, வந்துட்டோங்களா? சூப்பர்.
ஒரு பண்ண மட்டும்தான் பண்ணிட்டு பார்க்கணும். என்ன அதில் பண்ண இந்த கிழங்குல படுத்துறாங்க எல்லாமே இந்த இவ்வளோ பக்கம்.
இப்போ நம்ம பாத்தீங்கன்னா பணம் இறக்குற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ போயிட்டு அங்க நமக்கு வேண்டி ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி இறக்குறாங்க, எவ்வளவு தூரம்லாம் அவங்க மரம் ஏறாங்க. இங்க அங்கிருந்து இங்க உள்ள நடந்த வரைக்கும் எனக்கெல்லாம் மூச்சு வாங்குது. அவர் எப்படி அவ்வளவு தூரம் மரம் ஏறானே தெரியல. நம்ம பாப்போம் வாங்க.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா. ஐயா ஒரு காட்டு மழை விழுந்தா அப்புறம் கிட்டே போக முடியாது.
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் குறை தான், மழை கொஞ்சம் குறை தான், கிழக்கு நல்ல மழை.
ஆ,
இன்னும் இந்த இந்த முள் இல்லாத இடத்துல நின்று நான் உசர போகிறத பார்த்து எடுத்துக்கிறேன். அந்த மரம் தான்.
இந்த மரத்துக்கு தான் ஏற போறீங்களா?
ஆமாம், ஏழு மரத்துக்கு ஆறு மரம் ஏறியாச்சு. இந்த ஒன்று நிற்கி.
என்னதுங்க,
ஏழு மரத்துக்கு ஆறு மரம் ஏறியாச்சு.
சவுண்டாவே பேசுங்க.
அம்மா காலையிலே வந்து ஒரு ஆறு மரம் சீவிட்டேன். இந்த ஒன்று நிற்கி.
மழையினால தான். மழை இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வரலாம்.
ஓ சரிங்க.
மழை அடிச்சிட்டுனா பிறகு ரொம்ப நேரம் ஆகும்.
ஓகே.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க? ஃபைவ் ஹண்ட்ரடா? இப்போ நான் ஒரு ஆளுக்கு வேலை கேட்டோன்னு காமிச்சேன். நான் ரெண்டு ஒருத்தருக்கு அவர் யானை இறங்க கிடப்பா, நமக்கு அது வேண்டாம் அப்படின்னு போட்டு அதுக்கு அளவில் மாற்றலாம் கேட்டார்.
போதுமா?
அறுத்துட்டீங்களா?
ஆமாம், பையனை எடுத்தாச்சு.
ஒரு மரத்தை இது பண்ணோம்னா இவ்ளோ கிடைக்குங்களா?
ஆமாம்,
எப்படி நீங்க அசால்ட்டா ஏறிட்டு அசால்ட்டா இறங்குறீங்க? பாக்குற எனக்கு வந்துட்டு பயமா இருக்கு.
இது சின்ன வயசுலேயே அப்படி பனை ஏறி பழக்க வழக்கம் இருக்கனால தான் அது பயம் இல்லாமல் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? எத்தனை வயசுல இருந்து பனை மரம் ஏறுறீங்க?
ஒரு பதினேழு வயசுல.
பதினேழு வயசுல இருந்து ஏறுவீங்களா?
ஆமாம், இது தலைநாறு நம்ம காலுக்கு பலம்.
இதெல்லாம் என்னதுங்க ஐயா? இப்ப நீங்க தலையில ஒண்ணு க- சரிங்க.
இது குடுவை போடுறதுக்கு அருவாப்பட்டி, சுண்ணாப்பட்டி எல்லாமே அருவா எல்லாம் இந்த அருவாப்பட்டிக்குள்ளே அடங்கிடும்.
ஆ சரிங்க.
அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆ
அருவாப்பட்டியும் தட்டாது, ஒரு பக்கமும் லேசாக இருக்கும். மரத்தில் போக வர இந்த அருவாப்பட்டி இல்லாமல் அருவா மட்டும் கொண்டு போனோம்னா கை காலில் வெட்டி போடும்.
அப்படிங்களா?
ஆமாம், அதனால தான் இந்த அருவாப்பட்டி உண்டாக்கி வச்சுருக்கோம்.
இது என்னதுங்க ஐயா? இப்போ நெஞ்சுக்கிட்ட ஒண்ணு போட்டிருக்கீங்க.
இது மாத்தோல், மாட்டுத்தோல்.
மாட்டுத்தோல்.
மாட்டுத்தோல் எப்படின்னா இந்த என்ன இருக்குல்ல பச பசானி, இதில் வந்து நம்ம நெஞ்சு படும்போது வலிக்காது.
ஆமாங்க. சரி சரிங்க.
இந்த இந்த தொழிலை பட்டு கூட நம்ம தொழிலை வ வலிக்காது.
ஆ இது மட்டும் தான், வேற எதுவுமே நீங்க சேஃப்டிக்குன்னுலாம் போட்டுக்க மாட்டீங்க?
அதுக்கு தான் மாத்தோல். இல்லை, இதுக்கு சேஃப்டி கடவுள் பொறுப்பு தான். இது எதை வேணாலும் நம்ம பணம் ஏறதான் இறங்குதோம், சீவி கட்டிட்டு வரோம். பயணி போடுறதெல்லாம் கடவுள் பொறுப்பு தான், நம்ம பொறுப்பே கிடையாது.
ம்.
சீவு தான் கெட்டுதான் க சுண்ணாம்பு தடவு தான் போகிற பயணியை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
பொதுவா எந்த சீசன்ல பதனி இறக்குவீங்க? இல்ல டெய்லியுங்களா?
பங்குனி பங்குனி சித்திரை வைகாசி இந்த மூணு மாதமும் சீசன்.
சரிங்க.
இப்போ கோடைப்பனை. இப்போ ஆனி முடிஞ்சு ஆடியும் இருந்தாச்சு, ஆடி முடிஞ்சு ஆவணியும் இருந்துட்டு இப்போ இங்கே வரத்து போக்குக்காக இந்த நாலஞ்சு பனையும் சீவிக்கிட்டு இங்கே வர அளவுக்கு பயணியை கொடுத்துக்கிட்டு பயணி வாங்க வராதனே கருப்பியை காய்ச்சி கொடுத்துருவோம்.
ம். ம். ஆ. அப்படி.
ஆமாம்
இப்ப பனைமரம் ஏறுறீங்க, அந்த சீசன் டைம்ல எல்லாம் எத்தனை பதனி எத்தனை பனைமரம் ஏறுவீங்க
ஆமாம். ஒரு இப்போ என் வயசுக்கு தக்கன ஒரு பதினஞ்சு மரம் ஏறுவேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்குங்களா?
காலையில் பதினஞ்சு மரம், சாயந்தரம் பதினஞ்சு மரம் ஏறினா தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் சம்பளம் கிடைக்கும்.
எவ்வளவு கிடைக்குங்க?
ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ கருப்பட்டி கிடைக்கும்.
அதுதான் சம்பளங்களா?
அதான் சம்பளம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்,
சம்பளம்னா எல்லாம் என்ன சொல்லுவாங்க? காசு தான் சொல்லுவாங்க. நீங்க என்ன கருப்பட்டியை சம்பளங்கிறீங்க?
இந்த கருப்பட்டியை காய்ச்சி விற்றா தானே காசு கிடைக்கும்.
ஓ அப்படி.
கருப்பட்டியை ப இந்த பயணி கொண்டு வந்திருக்கேன், வந்திருக்க பிள்ளைகள் வாங்கிட்டு போனால் உடனே காசு கிடைக்கும்.
ஆ சரிங்க.
எல்லாம் நாங்கள் கருப்பட்டியை காய்ச்சி கொண்டு வீட்டில் கொண்டு போய் எடை போட்டு கையில் கொடுப்போம், அப்போ காசு தருவாங்க. அதான் சம்பளம்.
ஓ, பதனியில என்ன இது இருக்குதுங்க? என்ன சத்து இருக்குது?
பயணி வந்து சுண்ணாம்பு சத்து முதலாவது, ரெண்டாவது இரும்பு சத்து, சூடு, ப்ரெஷர் ப்ரெஷர் வந்தது போனதெல்லாம் இதுக்கு வராது.
ம். ம். ம்.
குளுமையான ஒரு பொருள்.
பதனி.
விடிய காலமே வந்து பயணி குடிக்க பிள்ளைகளே பயணி குடிச்சிட்டே எவ்வளோ குளுமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அந்த காலம் அப்படி கிடையாது. பூரா ஓலை குச்சியில் இருந்தும் சூடே தெரியாது, சுகர் ப்ரெஷர் கிடையாது.
ம்.
இப்போ பூரா காங்கிரீட் வீடு, அதில் வெக்கையாக தான் வெளியே வரோம்.
ம். ம்.
நாங்களே என்ன நீங்கள் போன் பண்ணும்போது நாங்கள் வந்துட்டோங்க வேலைக்கு.
ம்.
அப்போ அஞ்சே முக்காலுக்கு வேலைக்கு வந்தாச்சு.
ம்.
கோயிலில் ரேடியோ போடுறது நாலரைக்கு போடுவாங்க, நாங்கள் எந்திரிச்சிருவோம்.
ம்.
எந்திரிச்சு வந்து கையில் கிடைக்கிறத காலையிலே எடுத்துருவோம்.
ம்.
இப்போ நான் ஏழரை ஆகுதுன்னு வைங்களேன், இந்த வேலை முடிஞ்சு இது அது தூர போயிடும்.
வேற ஆ ஓகே.
இந்த வேலை முடிஞ்சு இனி அடுத்தால சாயந்தரம் ஒரு மூன்றரை மணிக்கு ஆரம்பித்தோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சீவிட்டு வீட்டுக்கு போயிடும்.
ஒன்றரை மணி நேரத்துல சீவி இது இப்போ நீங்க இறக்கிட்டீங்க பதனிய, உடனே வாங்கிட்டா உண்டு.
சீவிட்டு போயிடும். ஆமாம்,
அப்படி உடனே வாங்கலைன்னா எப்படி அதை இது பண்ணி வைப்பீங்க?
உடனே வாங்கலைன்னா இது இப்போ ஒரு பதினோரு மணி வரை ஆட்கள் வருமானு எதிர்பார்க்கலாம்.
ம்.
எதிர்பார்க்கல கருப்பட்டி கொடுக்க வேண்டி இருக்குன்னா உடனே தாங்கியில் ஊற்றி காய்ச்சிரும். இந்த ப பயணியில் இருக்க ஒரு நசுப்பு இந்த பணம் ஏறுற ஆளுகளுக்கு தான் நல்லது கெட்டது கூடுதல் குறை தெரியும்.
ம்.
இப்போ அந்த பயணி கொஞ்சம் கருத்துட்டோமான்னு சொன்னோம்ல, இப்போ குடிக்கிறதுக்கு பக்குவமாக இருக்கும்.
ஆமாங்க. சரிங்க.
நீங்கள் இங்கேருந்து களக்காட்டுக்கோ வள்ளியூருக்கோ கொண்டு போனீங்கன்னா இது தாங்காது. வே அடுத்த பயணி பயணி தருவேன், அடுத்த பயணியில் உள்ள பயணி தருவேன், இதை காய்ச்சிருவேன்.
அடுத்த பானை பதனி. ம். இறக்குனீங்கன்னா எத்தனை மணி நேரம் வரைக்கும் இது நல்லா இருக்குமா குடிக்கிற அளவுக்கு?
ஒரு மூணு மணி நேரம் குடிக்கிறதுக்கு நல்லா வச்சுக்கலாம்.
ஆ.
இல்லை நீங்கள் இன்றைக்கி திருநெல்வேலி கொண்டு போகணும், எனக்கு ரொம்ப நேரம் வரும் வரேன்னா நேற்று அந்திக்கே சொல்லியிருந்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு இந்த பக்கம் திருப்பி போட்டுருவோம்.
ம். அது எப்படிங்க ஐயா?
இந்த இந்த கலசத்தை இந்த கரை இருக்க கனியை இப்படி திருப்பி போட்டோம்னா அங்கே இருக்க சுண்ணாம்பு தாங்கும்.
ம். சரிங்க.
அது இறங்கின உடனே கூட மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்கும்.
ஓ, சுண்ணாம்பு வந்துட்டு நம்ம இந்த ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற மாதிரி.
ஃப்ரிட்ஜில் வைக்க மாதிரி அந்த சுண்ணாம்பு கெட்டு போகாது, நின்று சாதனை பண்ணும்.
ஆ. ஓகே.
இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு பயணி கொண்டு போனால் ஒரு நாளைக்கு முன்னாலே சொல்லுவாங்க.
ம்.
நான் ஜடாருனே அந்த சுண்ணாம்பு சிக்கினி தடவி அந்திக்கு அந்த கலசத்தை ராவி போட்டோம்னா மறுநாள் காலையில் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நீங்க இப்படி மரம் ஏறுறீங்க, நீங்களே சொன்னீங்க சுகர் ப்ரெஷர் எல்லாம் அந்த காலத்துல இல்ல.
இல்லை, இருக்காது இருக்காது இருக்காது.
உங்களுக்கும் சுகர் ப்ரெஷர் அதெல்லாம் இல்ல?
நான் ஊசி போடவே
ஊசியே போட மாட்டீங்க. பரவாயில்ல.
போன வருஷம் இந்த மரம் ஒரு மரம் தான் ஏறுது, ஒரு லிட்டர் பையன் ரெண்டு லிட்டர் பையன் இருக்குது.
ம்.
வந்தேன், எனக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில் ரெண்டு காலும் சரியில்லை.
ம்.
அந்தால வந்து மண்டகளை வேற போனேன். மண்டகளை போன உடனே கால் மேலே தூக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அந்தால இறங்கிட்டு வந்து ஒரு ஊசியை போட்டேன்.
ம்.
பிறகு இந்த கை மருந்துல என்ன இப்போ நல்லா இந்த முட்டுல நல்லா பிரபலமாக இருக்குல்ல, அதை கொண்டு தான் போகிறது.
ம்.
வேறு இந்த பயணியில் இப்போ கல் இறக்குறதுக்கு சொல்லுதாங்க.
ம். அது எப்படிங்க ஐயா? இப்ப பதனி வந்துட்டு உடனே இறக்கி குடிக்கிறது, கல்லுங்கிறது எப்படி?
ஆமாம், கல்லுங்கிறதும் உடனே இறக்கி குடிக்கலாம்.
ஆ.
இப்போ வந்து நான் கல் இந்த மட்டை போட்டிருக்கோம்ல, இந்த சுண்ணாம்பு தேவையில்லை கல்லுக்கு.
ம். ஆ. ம்.
நம்ம பாலை சீவன உடனே வா நேரே வாரதே கல் தான் வருது.
ஓ.
அதை நம்ம மாற்றி தான் கருப்பட்டியும் தயாரிக்கும், இப்போ சுண்ணாம்பையும் தயாரிக்கும், எல்லாரும் குடிக்கலாம். ஆனால் அது மதுபானம் கிடையாது, உணவுப் பொருள் தான்.
ம்.
அதை யார் வேணாலும் குடிக்கலாம், அது ஒன்றும் செய்யாது.
இது யார் வேணா குடிக்கலாம்.
ரொம்ப குடிக்கக்கூடாது, ஒரு ஐநூறு பைனி ஒரு லிட்டர் பைனி குடிச்சிக்கணும்.
ஒரு லிட்டர்.
அதுக்காக கிடைக்கணிட்டு நான் இப்போ இருக்கிற ரெண்டு நாலு லிட்டர் பைனி இருக்குது பூரா குடிச்சு விட்டா கிடைக்கிறோம்ல.
<laughs>
நிதானமாக போனால் நான் லேசாக இருக்கும்.
ம்.
ஆமாம், இதை நம்பி இருக்கவங்களுக்கு கெடுதலை இல்லை, எப்படியும் அது வருமானம் கொடுத்துரும்.
ம். ம்.
இப்போ நான் ஏழு இப்போ அஞ்சே முக்கால் வைங்களேன், ஆறு ஏழு ஏழரை வரை செய்யிருக்கோம்னா எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்.
ம். ம்.
கூட நாலு பணம் ஏறினோம்னா இதோட அதிகமாக கிடைக்கும். சீசனில் எப்படியும் ரெண்டு தூரம் பையனியாவது ஏறதுக்கு ஆசைப்பட தான் செய்வேன்.
ம்.
ரெண்டு தூரம் மீன் ஏறினா அங்கே வார ஆட்கள் ஒரு தூரம் மீன் குடிக்கும், விற்றுரும்.
ம்.
பூரா விற்க நாளும் இருக்கும், விற்காத நாளும் இருக்கும்.
ம்.
அதுக்காக நான் ஊருக்குள்ளே கொண்டுகிட்டு போக மாட்டேன்.
ம்.
இங்கே வந்த ஆளுக்கு கொடுப்பேன், வரலன்னா கருப்பி ஆக்கிரும்.
நீங்களா போய் வீ அந்த தெருவுல வந்துட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாது.
ஆ தெருவுக்கு நான் போகவே மாட்டேன்.
ஆ.
வேணும்னா வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
<laughs> ஓகே. உட்கார்ந்த இடத்துலயே ராஜா மாதிரி வாங்கிட்டு வேணும்னா கு- வாங்குங்க, இல்லைன்னா அப்படின்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம். கொண்டுக்கிட்டு போனால் தெரு தெருவாக கொண்டு போகணும்.
ஆ.
இது அப்படி இல்லை, வர ஆள் வரல எட்டு மணி ஒம்பது மணி வரை பார்ப்பேன்.
ம். ம். ம்.
ஒம்பது மணி வரை ஆள் வரலன்னா கருப்பட்டி ஆக்கிரும்.
கருப்பட்டி ஆக்கிருவீங்க.
கருப்பட்டி ஆக்கி போட்டால் ஒரு நாள் இல்லை பதினஞ்சு நாள் இருந்தாலும் அது ஒன்றுமே செய்யாது.
ம்.
மாத கணக்குலையும் இருக்கும். அது கருப்பட்டி எத்தனை நாள்னாலும் வச்சுக்கலாம்.
ம்.
அதனால் இப்போ இதில் ஒரு பொருளும் கழிவு கிடையாது.
ம்.
அதை பக்குவமாக செய்யணும்.
ம்.
பக் இப்போ இந்த பையனை இன்னைக்கு குடிக்க பக்குவமாக இருக்குன்னு சொல்லலாம்ல, இதை இப்போ நம்ம உடனே குடிச்சிடணும்.
ஆ. ம்.
குச்சியில் இருக்கிறது கொஞ்சம் சுண்ணாம்பாக இருக்குது, அது எட்டி போகக்கூடிய அளவு கையில் கொடுத்துடலாம்.
ம். அதனால சுண்ணாம்பு தடவுனா பதனி, சுண்ணாம்பு தடவலைனாதான் கல்லு.
அப்படிதான் கல். ஆமாம், சுண்ணாம்பு தடவுனா சுண்ணா பயணி, சுண்ணாம்பு தடவுனா கல் பயணி.
ஓகே. ம். கல்லு பதனி.
ஆமாம்.
ஆ, சரி சரி சரி. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா பெருசா மழை காலம் இல்ல, தூத்தல் தான் இருந்தது. ஆனா ம- மழை பெருசா இல்ல.
தூத்தல் இந்த போன இன்னைக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை எட்டு நாளைக்கு முன்னால் ஒரு மழை ஒன்றரை மணி நேரம் நல்ல மழை பெய்யுது.
ஓ. ஓ.
அந்த மழை நமக்கு நல்லது தான், மழையினால கேடு இல்லை.
ஓ, சரிங்க. ம்.
என்னென்னா கொஞ்சம் நாலு நாள் அஞ்சு நாள் மழை பிடிச்சுன்னா ரெண்டு ஒரு பனியில் காய்க்க தான் செய்யும்.
ம்.
அதை கண்டுக்கிட விட அடுத்த பனியை இடிக்க எறியணும்.
காய்ச்சதான் செய்யணும், வீணா போகுங்களா?
இன்னும் ஆமாம், வீணானா பனங்காய் காய்ச்சிடும். ஆனால் பனங்காய் காய்ச்சி இருக்குல்ல, இந்த பனியில் என்ன பனங்காய் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு அஞ்சாறு நாள் மழை பிடிச்சது பங்குனி சித்திரையில், அப்போ அதை எடுக்க முடியாது.
ஆமாங்க. ஆ. ம். ம்.
நொங்கில் வெட்டுறதுக்கும் நொங்கு சீசன் இல்லை, அந்தளவு விட்டுட்டோம்.
ம்.
பனங்காய் இனி பனங்காய் விழும்போது ரெண்டு கிழங்குக்கு வழி வந்துடும்.
அப்படி.
பொங்கலுக்கு பனங்கிழங்கு எல்லாரும் விரும்பி கேட்பாங்க, அதுக்கு பிடிங்கி கையில் கொடுத்துரும்.
ம். அப்படிங்க.
ஆமாம்,
இப்ப பாத்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா அந்த ஒரு நாள் நல்லா சொத சொதன்னு இருக்கும். அப்ப ஏற முடியாது இல்லைங்க?
மழை வந்து இந்த கொஞ்ச நேரத்தில் இந்த காற்று வாடிடும்.
காஞ்சிருங்களா?
இப்போ ஒன்றரை மணி நேரம் மழை பெய்யிருக்குல்ல, நான் அஞ்சு மணிக்கு வந்தேன், பனையை சீவி போட்டு போயிட்டேன்.
ம். ம்.
அதனால மழையினால கேடு இல்லை.
ம்.
இடுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இடுக்க என்னங்க?
இந்த பாலை இப்போ சொன்னோம்ல, இளம் பாலையில் இருக்குமா, அதை இடுக்கணும் அப்படின்ட்டு அந்த பாலையில் கடிப்பு வச்சு இடுக்கும்.
ஆ. சரிங்க.
இடுக்கிறதுக்கு மட்டும் அந்த தூத்தலில் எடுக்க மாட்டோம், இடுக்கு சாவாது.
ஓகே.
அதனால தூத்தல் முடிஞ்ச முறை ரெண்டு நாள் கழிச்சு இடுக்கணும்னா அது போடும்.
அதாவது வெட்டுறது இடுக்குன்னா இப்படி அதை வந்து ஆ
ஆமாம், அதை நெட்டு தட்டி வாங்கி பயணியை பாலையே பக்குவப்படுத்துது.
பக்குவப்படுத்துறது.
இடுக்குதுன்னா பக்குவப்படுத்தி வச்சா தானே. இப்போ இது பதினஞ்சு நாளைக்கு முன்னால் பக்குவப்படுத்த போய் தான் இன்றைக்கி பயணி இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், அப்படியே அதை பக்குவப்படுத்தி வச்சா தான் பயணி.
அங்க நீங்க மேல ஏதோ பானை மாதிரி கட்டின மாதிரி தெரியுது.
கல ஆமாம், அதான் கலசம். பயணி சொட்டு சொட்டுன்னு விழும்.
சரிங்க.
சொட்டு சொட்டாக போடுறது தான் அந்த பயணியில் நமக்கு கலசத்தில் விழுந்து தேங்கி கிடக்கும்.
ஆ.
நம்ம க இன்னைக்கு இப்போ நான் சீவி கட்டியாச்சா, அந்திக்கு போகும்போது குறையா கிடக்கும், விடியாலம் போகும்போது பரவாயில்லாமல் இருக்கும்.
ம். ம்.
அதை அலசி இப்போ அந்திக்கு போகும்போது அலசி சீவி கட்டிட்டு வந்துடுவோம்.
ம். ம்.
விடிய காலம் இருக்க பயணியும் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஒரு ஒரு அந்த பாலைக்கு நடுவுலயும் ஒரு ஒரு பானை கட்டியிருப்பாங்களா?
ஒரு பாலைக்கு ஒரு ப ஒரு பா பாலைக்கு ஒரு பானை, ஒரு பானை ஆறு கலசம் கட்டியிருக்கேன்.
ஒரு பாலைக்கு ஒரு பானை, இப்படி ஆறு பானை கட்டியிருப்பாங்களா? ஆ. அதுல இப்ப நீங்க போனீங்கன்னா உடனே அந்த பானையில இருக்கிற அந்த பதனியை வந்து இதுக்குள்ள ஊத்திடுவீங்க.
குடுகளை எடுத்து அலசி ஊற்றிக்கிட்டு வந்து ரெண்டாவது சுண்ணாம்பு தடவி கட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ஆ. அதை ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த அந்த பாலை அதை என்ன பண்ணுவோம்?
அதை இந்த அருவாளை வச்சு சீவி தான் கட்டுவோம்.
சீவிட்டு அதை எடுத்துருவோமுங்களா?
ஆமாம், அருவா வந்து அந்த நல்ல இப்போ இப்படி ராவுதான் அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு தூர போகிறதுக்கு தான், சீவதுக்கு நல்லா இருக்கும்.
ம். நீங்க இப்படி இப்படி சீவுறது எனக்கு பயமா இருக்குது, என்ன சவுண்ட் வருது அதனால.
அதெல்லாம் கைக்கு ஓடிடாது. அது அது அந்த எல்லாருக்குமே அந்த நிதானமான ஒரு எண்ணம் வந்துடும்.
இன்னொரு தாட்டி சீவி காட்டுங்க, சரியான சவுண்டா இருக்கு.
என்ன பாருமாக்கா, இவ்வளோதான். இதை இப்படி ராவிட்டு சீவனா கொஞ்சம் மெல்சா சீவதுக்கு நல்லா.
நானும் இந்த மாதிரி பண்ணா எதுவும் ஆகாதுங்களா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இதுக்குள்ள இருக்க பொருளை யார் கையிலையும் கொடுக்க மாட்டோம்.
வேணாம். ஓகே சரிங்க.
ஆமாம்,
சரி, நம்ம அப்படியே நடந்துட்டு அங்க போய் நம்ம சாலையில உட்காந்து பேசலாமுங்களா?
ஆ பேசலாம், பயணி குடிக்கலாம், போவோம்.
ம், வாங்க.
அது
நான் இதை எடுத்துக்கிட்டுங்களா?
ஆ சரி, எடுத்துகிட்டு கொண்டு போங்க.
ஆ.
எங்கள் நடலை பேத்தி மாதிரி தான் இருக்கு.
என்னங்க
வாழையத்து காணுமா?
எங்கள் நடலை பேத்தி மாதிரி தான் இருக்குங்க.
பேத்தி மாதிரி இருக்கிறேனுங்களா?
ஆ சரி.